திருநெல்வேலி மாவட்டம் குறுக்குத்துறை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நம்ம இன்றைக்கி நின்றுட்டு இருக்கோம். இன்றைக்கி தேதி வந்து பத்தொம்போதாம் தேதி அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம். திருவுரு மாமலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குறுக்குத்துறை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கொஞ்சம் வெள்ளம் கரை புரண்டு போயிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், திருப்பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த கோவிலினுடைய கோபுரத்தை அப்படி பார்த்து வாங்க. இந்த கோவிலினுடைய அமைப்பு வந்து சங்கு முகம் கொண்ட அமைப்புன்னு பேர். எவ்வளவு வெள்ளம் வந்தாலும் இந்த கோவிலினுடைய கட்டடங்கள் எதுவுமே பாதிக்காத அளவுக்கு ஒரு சங்குனுடைய கூர்மையான பகுதி எங்கே இருக்கும், விரிஞ்ச பகுதி எங்கே இருக்குமோ அது மாதிரி தண்ணி எவ்வளவு ஓட்டங்கள் வந்தாலும் கட்டடத்தை பாதிக்காத அளவில் கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஏற்படுத்தப்பட்ட அற்புதமான திருவுரு மாமலை குறுக்குத்துறை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ரொம்ப விசேஷமாக ஆலயத்தினுடைய தொட்டடுத்திருக்கக்கூடிய ஒரு கல் மண்டபம். இது உள்ள பாருங்க, உள்ள தாமிரபரணி நதியினுடைய பிரவாகம் அழகா போயிட்டு இருக்கும். ஒரு அற்புதமான ஒரு கட்டடக்கலை அமைப்பு, ஒரு சிற்பக்கலை சாஸ்திரத்தில் பாருங்க, உச்சிஷ்ட கணபதி கோவில். இந்த அம்பாள் கணபதி பக்கத்தில் அம்பாள், இது வந்து உச்சிஷ்ட கணபதி. இந்த தூணில் இந்த பக்கம் வெள்ளம் கரை புரண்டு போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி. இதில் அப்படியே மேலே வந்தீங்கன்னா சிவலிங்கம். இந்த சிவலிங்கத்தினுடைய மறுபகுதியில்
வேதா தட்சிணா
மானும் மழுவும் கொண்ட சிவபெருமான் கால் மாறி அமர்ந்த திருக்கோலத்தில். இது வந்து தட்சிணாமூர்த்தி சொரூபம். தட்சிணாமூர்த்தியினுடைய சொரூபம் மான்மழுவோடு இருக்கக்கூடிய ஒரு காட்சி. கீழே அம்பிகை, அம்பிகையினுடைய திருக்கோலம். அப்படி இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிவனும் சக்தியுமாக இருக்கக்கூடியது. அதே மான்மழு சிவன் சக்தி. கீழே ஆறுமுகர்னு சொல்லக்கூடிய சண்முகர், ஆறு முகங்களுடன் பனிரெண்டு திருக்கரங்களுடன் மயில் வாகனத்தில் சண்முகர் சுப்பிரமணிய சுவாமி இந்த இதில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி. இந்த இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் இந்த மண்டபத்துக்குள்ள சந்தனம் அரைச்சு சாமிக்கெல்லாம் சாத்தக்கூடிய ஒரு சந்தனம் அரைக்கக்கூடிய ஒரு கல், சந்தனம் அரைக்கக்கூடிய கல். இந்த பக்கம் பாருங்க, கம்ப்ளீட்டாக உங்களுக்கு தாமிரபரணியுடைய வேகம் தெரியும். இது வந்து ஜீ வற்றாத ஜீவநதி, தாமிரபரணி நதிக்கரையில் நதி வற்றாத ஜீவநதி.
ஜீவநதி.
ரொம்ப அற்புதமான ஒரு காட்சி. இது கட்டடக்கலையினுடைய அமைப்புக்கு ரொம்ப விசித்திரமாக.
கட்டடக்கலை
இந்த பாருங்க, ரெண்டு பக்கம் நடுவில் ஓட மாதிரி தண்ணி உள்ளே வந்துட்டு இருக்கும். நதி வந்தாலுமே இந்த ஆற்று நீர் உள்ளே வந்து வெளியில போகும், மண்டபத்தினுடைய ப்ரெஷர் இருக்காது.
இதுல முக்கியமான ஒரு விஷயம்தான் இப்போ அடுத்து நம்ம பார்க்க போறோம்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
முக்கியமான விஷயம் ஒன்று பார்க்க போறோம். என்னன்னா, சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய சிதம்பர நடராஜமூர்த்தி, சிதம்பர நடராஜமூர்த்தி பக்கத்துல சிவகாம சுந்தரி அம்பாள் அம்பிகையினுடைய அழகான திருமேனி, அதற்கு பக்கத்துல பதஞ்சலி மகரிஷி, பதஞ்சலி மகரிஷி சர்ப்ப ரூபம், சர்ப்பமாக இருக்கக்கூடிய பதஞ்சலி மகரிஷி. பதஞ்சலி மகரிஷியை அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வியாக்கிரபாத மகரிஷி. வியாக்கிரபாத மகரிஷின்னா வியாக்கிரம் அப்படின்னா புலி, பாதம்னா புலி கால், புலிகளுடைய காலை கொண்டு மனித உடலை கொண்டு இருக்கக்கூடிய மகரிஷி பேர் வியாக்கிரபாத மகரிஷி. சிதம்பரத்துல நடராஜமூர்த்தி வியாக்கிரபாதருக்கும் பதஞ்சலி மகரிஷிக்குமே இந்த தன்னுடைய ஆனந்த தாண்டவத்தை அம்பிகையோடு சேர்த்து காட்டியதுதான் நம்மளுடைய சாஸ்திரம். அது கல் மண்டபத்துக்குள்ளேயே இந்த கல்லிலே இது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த இந்த சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் குறுக்குத்துறை முருகன் கோவிலே குடவரை கோவில் தான். அந்த குடவரை கோவில்களுக்குள்ள இருக்கக்கூடிய சிற்பக்கலை எவ்வளவு குடவரை இருக்குன்னு பாருங்க.
ஆற்று உள்ளே
ஆற்று தண்ணிக்கு நடுவுல இருக்கு. இது வந்து இங்க இருந்து வழிபாடு செய்யக்கூடியவங்க. இது வந்து மேல பாருங்க, சுத்தி கல் மண்டபம். மேல காட்டுங்க, அப்படி கேமரா மேல காட்டுங்க, சுத்தி கல் மண்டபம். உள்ள பேசிட்டு இருக்கும் போதே எக்கோ அடிக்கிறது உங்களுக்கு தெரியும். இது பாருங்க, மேல கல் மண்டபம், கீழே கல் மண்டபம், இது எல்லாமே கருங்கல்னால ஆன ஒரு சிறிய பகுதி. ஆலய வாஸ்து, ஆலயத்தினுடைய வாஸ்து அமைப்புப்படி, ஆலய வாஸ்து அமைப்புப்படி இந்த கட்டடக்கலையானது அமைஞ்சிருக்கு. அங்க பள்ளம், இங்க மேடு, ஒரு மேடு திண்டு, அதுக்கு மேல நடராஜமூர்த்தி. இது என்ன அப்படின்னா மனிதனுடைய மன ஓட்டங்களை ஒடுக்கி இறைவனுடைய திருப்பாதங்களிலே நம்மளுடைய மனம் ஒடுங்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த கட்டடக்கலையினுடைய ஒரு அமைப்பு. இது பாருங்க, ஒரு கூம்பா வந்திருக்கும், ஒரு சில டைரக்ஷன் திருப்பி இருக்கும். இதெல்லாம் அந்த காலத்துல இருக்கக்கூடிய வாஸ்து. இப்ப இருக்கக்கூடிய ஆர்கிடெக்சர்லாம் கிடையாது. இதெல்லாம் ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆர்கிடெக்ட். இந்த மாதிரி ஒரு கட்டடக்கலை அமைப்புக்கு இப்ப சிமெண்ட் செங்கல்லாம் கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்படி கல் ஒண்ணுக்கு ஒண்ணு பேலன்ஸ் லோடிங்ல தான் நிக்குது.
பாலமே ஒரு வருஷம் பாலமே ஒரு வருஷத்துல இடிஞ்சிருக்கும்.
பாலம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு கட்டக்கூடிய பாலம் பாத்தீங்கன்னா இருபது வருஷம் பத்து வருஷத்துல இடிஞ்சு விழுது, ஒரு வருஷத்துல இடிஞ்சு விழுந்த பாலங்களும் உண்டு ஆத்துக்குள்ள. ஆனா இதெல்லாம் பாருங்க, பலாயிரம் ரெண்டாயிரம் வருஷமாவே இதுக்கு உண்டான ப்ரூஃப் எல்லாமே நம்மகிட்ட இருக்கு. இதுல தபசு செய்யும் பொழுது, நம்ம தியானம் செய்யும் பொழுது மனது ஒருநிலைப்படுகிறது. இதுல உட்கார்ந்து நம்ம அருமையாக தியானம் செய்யும் பொழுது கண்ணை மூடி மனதை ஒடுக்கி சிவபெருமானை நோக்கி தியானம் செய்யும் போது ஆனந்த திருத்தாண்டவத்தினுடைய காட்சி கிடைக்கும்.
ஓம்
வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களும் நீங்கி பேரின்ப பெருவாழ்வு கிடைக்கும். இங்க வந்து வழிபாடு செய்யக்கூடியவங்களுக்கு அனைத்து விதமான சௌகரியங்கள் கிடைக்கும். இது இதை தாண்டி இந்த நதியை தாண்டி தான் உள்ள வரணும். அதனால இது கொஞ்சம் ரிஸ்கானதுதான். தண்ணி வத்துற பொழுது எல்லாரும் வந்து இதை பார்த்து வழிபாடு செய்துட்டு போலாம். ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னிகாலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமஹ.
ஓ பகவான் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திருவாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மத்தஞ்சயாய சர்வேஸ்வராய துராஜிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமோ ஆய நமः.
ஓம் சிவதத்வாய வித்மகே யோகாத்ராய திமஹி தன்னோ பதஞ்சலி குரு பிரச்சோதயாத்.
தன்னா பிரச்சோதயாத்.
சிவகாம சுந்தரி அம்பிகா சமேத ஆனந்த நடராஜ ராஜமூர்த்தியே நமோ நமஹ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.